இன்றைக்கி என் வீட்டில் என்ன snacks பார்க்கலாமா? உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அருமையான பழம் நாட்டு திராட்சை. வெயில் காலத்தில் உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க சாப்பிட வேண்டிய அருமையான பழம்னா இந்த திராட்சை, நாட்டு திராட்சை, பனி திராட்சைன்னு சொல்லலாம். இந்த விதைகள் நாட்டு திராட்சை ப்ளட்டில் கொலஸ்ட்ரால் சேர்றதை தடுக்கும், உடல் எடையை குறைக்கணுக்கும் இந்த பழத்தை சாப்பிட்டுடலாம், திராட்சை பழத்தை. திடீர்னு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு சம்மந்தமில்லாத விஷயத்துக்கு இல்லை வீட்டில் பிரச்சனை நடக்கும்போது கத்திடுவோம். அந்த டென்ஷனை குறைக்கவே முடியாது. கோவம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும், அந்த பிரச்சனையும் டென்ஷனும் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து வெளிவரவே முடியாது. அந்த மன உளைச்சலை நீக்கக்கூடிய தன்மையுடைய அருமையான ஒரு பழம்னா இந்த திராட்சை சொல்லலாம். மன உளைச்சல், மனப்பதட்டம், இந்த டென்ஷன், கோபத்தை குறைக்கக்கூடிய தன்மையுடைய அருமையான பழம்னா இந்த நாட்டு திராட்சை தான். இதை வந்து விதையோட ஜூஸாக அடித்து குடிக்கணும். இப்படி முழுசாக சாப்பிட்றத விட விதையோடு அடித்து அதுக்கப்புறம் வடிகட்டி குடிச்சிக்கலாம். அந்த டென்ஷன், கோவம்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகும். அந்த பிரச்சனை வந்து கொஞ்சமாக மனம் வந்து அமைதி பெறும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பழம், விதையுள்ள நாட்டு திராட்சை.